வணக்கம். தினமும் சுத்தமான தேங்காய் எண்ணெயை நன்றாக தலையில் தடவி வந்தாலே முடி கருமையாக நீண்டு வளரும். தினமும் குளிக்கும் போது கஸ்தூரி மஞ்சளை உடல் முழுவதும் பூசி குளித்து வந்தால் சருமம் மென்மையாக இருக்கும். தினமும் குளிப்பதற்கு முன் கற்றாழை ஜெல்லை முகத்தில் பூசி பத்து நிமிடம் கழித்து குளித்து வர முகத்தில் பருக்கள், வறட்சி போன்றவை ஏற்படாது. மேலும் சருமம் மென்மையாகவும் பொலிவுடனும் இருக்கும். கண்களுக்கு மை பயன்படுத்தும் போது கெமிக்கல் கலந்த காஜலை பயன்படுத்தாமல் வீட்டிலேயே இயற்கையான முறையில் தயாரித்த கண்மையை பயன்படுத்தி வந்தால் கண்கள் அழகாகவும் எந்தவித கண் கோளாறுகளும் இல்லாமல் இருக்கும். கடலை பருப்பை வெயிலில் காய வைத்து பொடித்து வைத்துக்கொண்டு வாரம் ஒரு முறை பொடித்த மாவுடன் ரோஸ் வாட்டர் சேர்த்து முகத்தில் பூசி இருபது நிமிடம் ஊற வைத்து பின்பு முகத்தை கழுவி வர சரும பிரச்சனைகளின்றி முகம் அழகாக இருக்கும். தலை குளிப்பதற்கு கடைகளில் விற்கும் ஷாம்புவை பயன்படுத்தாமல் சீகைக்காய், வெந்தயம், பயறு சேர்த்து அரைத்து பயன்படுத்தலாம். அல்லது செம்பருத்தி பூ மற்றும் செம்பருத்தி இலை, பயறு சேர்த்து அரைத்து பயன்படுத்தி வந்தால் தலைமுடி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.